ஸோ காவல்துறை பற்றி அவ்வளோ சொல்லியிருக்கீங்க. அந்த காவல்துறைக்கு முதன்மை அமைச்சர் தான் நம்முடைய திராவிட மாடலின் முதல்வர் ஸ்டாலின். வெளிநாட்டு பயணம் போயிருக்காரு. நான் வெளிநாட்டு பயணம்ங்க, நீங்கள் வந்து இன்ப சுற்றுலாம்பீங்க. அவர் முதலீட்டை கொண்டு வருவதற்கு தான் போயிருக்காரு, மற்றவங்க மாதிரி இல்லை அப்படின்னு. எந்தெந்த கம்பெனியோட அவர் ஒப்பந்தம் போடுகிறார்கள், இந்த தகவல்லாம் கூட செய்தித்துறைக்கு ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது சொல்றாங்க. அமைச்சர்கள் தான் போயிருக்காங்க, ஒரு சில அதிகாரிகள், எங்களுக்கு அங்கேருந்து சரியான இன்ஃபர்மேஷன் வர மாட்டேங்குது, எந்த இடத்துல இந்த போட்டோ அனுப்புறாங்க, இது எங்க நடந்தது இந்த ஈவெண்ட்டு அப்படின்னு தெரியல, எந்த கம்பெனிக்கும் இந்த அரசுக்கும் எம்ஓயு நடந்திருக்குங்கிற தகவல் இல்லை, நாங்கள் என்ன செய்தி போடுறதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு புலம்புறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது செய்தித்துறை அதிகாரிகள் வந்து கவலைப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனா செய்தி இப்போ பிரசுரிக்கக்கூடிய பத்திரிகைகளோ ஊடகங்களுக்கோ அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா பொத்தாம் பொதுவா இந்த பயில என்ன பண்ணுவானுங்க, ஜால்ரா அடிக்கிறதுன்னு ஆரம்பிச்சாச்சுங்க, அப்புறம் காலில் விழுறதுன்னா நெஞ்ச நக்கிறது என்ன? அதனால
லண்டனில் கலக்கும் ஸ்டாலின் போற்ற வேண்டியதுன்னு
போட்டு போட வேண்டியதானே. அவரை பார்த்து நீங்க அப்பா செல்லமா அம்மா செல்லமா இப்படின்னு கேட்ட பயல்கள்லாம் அண்ணாமலையை வந்து ஹிரோஷிமா நாகசாகியில போடப்பட்ட ஆட்டம் பாம் அதன் வீரியம் என்ன, அதோட தேதியை எழுது அப்படின்னு கேட்கிற பத்திரிகையாளர் சின்ன தத்திட்ட போய் என்ன கேட்கிறான், இதை என்னங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அதை தலைவர் முடிவு செய்வார், அதை வந்து நாங்க கலந்து பேசி அதுக்கப்புறம் சொல்லுவோம் அப்படின்னு அவர் அந்த கண்ணுக்குட்டி தலையாட்டுற மாதிரி அவரும் தலையாட்டுவாரு,
இல்லை. அதே வந்து நீங்க சொல்றது ஒரு டஃப்பான கொஸ்டின். ரொம்ப எளிதாக வந்து இன்ப நிதி சில விஷயங்கள் வந்து அவரால் நடக்காது அப்படின்னா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, ஏன்ட்டா தான் கேட்டுப்பாரு, நான் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுவேன். நானே முடியாதுன்னு சொன்னா டேரக்டா அவர் தாத்தா இது போன்ற டஃப்பான கேள்வி எல்லாம்
தாத்தாட்ட போயிடுவாரு அப்படின்னு மிக அதெல்லாம் அவர்கிட்ட முன் வைப்பாங்க. இந்த பத்திரிகையாளர்கள் இங்க இருக்கக்கூடிய சின்ன தத்திட்டையோ இல்லைன்னா சீஃப் செக்ரட்டரிட்டியோ இல்ல இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள்ட்டையோ இல்ல சிஎம் ஆபீஸ்லயோ, ஏங்க போட்டோ கொடுக்குறீங்களே, அந்த போட்டோக்கு எந்த ஊருன்னு நாங்க போடுறது, விவரம் கொடுங்க, எந்த கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டது, அதுலயும் ஒரு சூட்சம் இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல. இப்ப ஏர்போர்ட்ல அவர்கிட்ட ஒரு 15 கேள்விகள் ஏதோ இதெல்லாம் கேட்க போறோம்,
அது அவன் கொடுமை என்னன்னா, அவன் கேள்வி கேட்கும் போதே இவர் வந்து அந்த துண்டு சீட்டை பார்க்க ஆரம்பிச்சுடுறாரு.
பேப்பர் எடுத்துறாரு.
எனக்கு ஒரு ஆசைதான், ஒரு நாளைக்கு நம்ம பத்திரிகையாளர் ரூபத்துல போய் சடார்னு ஒரு துண்டு சீட்டை பிடிங்கிடணும். அந்த துண்டு சீட்டை பிடிங்கிட்டா அதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷனை பார்க்கணும். நம்ம அந்த போலீஸ் எல்லாம் மீறி நம்ம ரிப்போர்ட்டருங்கிற இதுல போய் நம்ம ஒரு நாள் நம்ம அதை கூட செஞ்சு பார்க்கணும், என்ன அவரோட ரியாக்ஷன் என்னவா அதுன்னு நம்ம அப்பதான் நமக்கு சிறப்பா தெரியும். அது
திராவிடத்துக்கு எதுக்காக பெரிய சதி பண்றீங்கன்னு ஏதாவது பாத்துட்டு இருக்கிற போலீஸ் ஏதாவது கேஸ் புக் பண்ணிடுற.
ஏங்க அவர் கையில அனாவசியமா ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அவர் மேலையும் கீழையும் பார்த்து என்னங்கிறதுக்கு பதிலா இப்பதான் பத்திரிகாரனே சொல்லிடலாம். ஒருத்தன் கேள்வி கேட்கும் போது இன்னொருத்தன் பக்கத்துல ஸ்டாலின் பக்கத்துல வந்து முதல்வர் என்கிட்ட நேத்திக்க சொல்லிட்டாருங்க, இந்த பதிலை நான் இப்ப சொல்றேங்க உங்களுக்கு, பத்திரிகாரனே சொல்லிட்டான்னு வச்சுங்க. ஸ்டாலின் கூட பெருமையா அப்படின்ட்டு போயிட்டாருன்னு வச்சுங்க, பிரச்சனையே இல்லைல்ல. அதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த அதிகாரிகள்லாம் என்ன கதறாங்கன்னா, முன்னாடியாவது ஏதாவது 4 அதிகாரிகளை கூட்டு போவாங்க இந்த செய்தி விளம்பரத்துறையில இருந்து, இந்த தடவை கூட்டும் போலீங்க. அது ஒரு பக்கம் அவங்களுக்கு வருத்தம். நான் அமெரிக்காவை சுற்றி பார்க்க வேண்டாமா அப்படின்னு முகமது பின் துக்ளக் டிராமா மாதிரி இவங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும்னு வச்சுங்க. ஆனா அவங்க ஏதோ போட்டோ அனுப்புறாங்க, அதை போடுறாங்க, சோசியல் மீடியால போடுறாங்க. அதை தாண்டி டிஎம்கேயோட ஐடி விங்ல போடுறதை பார்த்துதான் இப்படிலாம் இந்த போட்டோஸ் எல்லாம் அங்கிருந்து வருதா அப்படின்னு எங்களுக்கு தெரியலைங்க. அதாவது தமிழக மக்களுக்கு தெரிவதை விட அரசு அதிகாரிகள் மூலமாக தமிழக மக்களுக்கு கொஞ்சம் விவரமான இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறத விட ஐடி விங்ல இருக்கக்கூடிய கூலிகள் 200 ரூபா கூலிகளுக்கெல்லாம் அது கிடைச்சா போதும். அவங்க அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிங்கிற மாதிரி போருண்டாரே இந்த ஐடி செல் அந்த அவனுக்கு போடுற போட்டோவை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீடியாக்கள்லாம்
இல்ல என்னன்னா ஐடி செல்லோட இன்சார்ஜ் வந்து டிஆர்பி ராஜா, அவர் தான் அவர் கூட இருக்காரு.
அவரு அங்க இருக்காரு.
அவங்க டைரக்டா
அதோட இல்ல பின்னாடி சீட்ல உட்கார்ந்து போகும்போதே பொக்கையை வாங்கிட்டு போயிடுறாரு மெட்ராஸ்ல இருந்து. குடுகுடுன்னு ஓடி போய் இறங்கி குழந்தைங்க என்ன பண்ணும், எனக்கு திரும்பி என்ன சைல்ட்ஹுட் டேஸ்க்கு என்ன அழைச்சிட்டு போறீங்க.
அவர் ஒய்ஃப்க்கு
வில்வண்டி கட்டின உடனே, மாட்டு வண்டி கட்டின உடனே நான் என்ன பண்ணுவேன், குடுகுடுன்னு ஏறி போய் இந்த வண்டி ஓட்டுற இடத்துக்கு பக்கத்துல குந்திப்பேன் நான். ஏன்னா அப்பதான் நாமளும் அந்த தலைக்கயத்தை வாங்கி வாங்க ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. டிஆர்பி ராஜா என்ன பண்ணிடுறாரு, அடுத்தது அந்த பிளைட்ல ஏறின உடனே நான் முன்னாடி மாட்டு வண்டியை நோக்கி ஓடினா மாதிரி பிளைட்டை விட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து, ஓ இந்த ஆள் ஏதோ எமர்ஜென்சியா ஜெர்மனில வேலைக்கு போறான் போல இருக்கு, அப்பாயின்மெண்ட் காத்திருக்கு போல இருக்குன்னு எல்லாரும் விலகி வழி விடும்போது நேரா வந்து என்ட்ரன்ஸ்ல நின்னுக்கிறான் பொக்கையோட. அதுக்கப்புறம் பொக்கையை கொடுத்து ரிசீவ் பண்றான். என்ன ஒரு மானக்கேடு பாருங்க. கூடவே வரான், கூடவே வந்துட்டு பொக்கை கொடுத்து ரிசீவ் பண்றான்.
நீங்க என்ன எப்படி சொன்ன, ஒரு பெருமிதமாக ரெண்டு பேரும் கார்ல போறப்ப அந்த முன்னால வந்து ஒரு பேட்ரோலிங் மாதிரி அந்த ஊர்ல வந்து பைக்ல ஒரு 10-15 போலீஸுகள் போற அதை வந்து புன்னுருவலோட ரசிச்சுட்டு போனதெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லையா?
அதை தாண்டி சோசியல் மீடியால இருக்கிறவங்க எல்லாம் படவா ஜாக்கிரதை அப்படின்னு காவல்துறை எப்ப எச்சரிக்கை போகுதுன்னு தெரியல. அவர் அந்த சைக்கிளை ஓட்டிட்டு போறதை போட்டு ட்ரோல் பண்ணிருக்காங்க, பாத்தீங்களான்னு தெரியல. அதை விட இதே டிஆர்பி ராஜா புலகாங்கிதான் அடைகிறாரு, சுய அன்பு அடைகிறார். அவர் அந்த நதியை சுத்தி வாக்கிங் போனாரு. போகும்போது எவ்வளவு பிரிஸ்கா இருக்காரு. அவர் ஜெட்லாக்கே இல்ல.
ஜெட்லாக்கு
டே முட்டா பையில ஜெர்மனிக்கு ஏதுரா ஜெட்லாக்? இப்ப சிங்கப்பூர் போறோம், சிங்கப்பூருக்கு ஜெட்லாக் உண்டா?
இந்த மாதிரி இவனுங்க இந்த திராவிட மாடல் வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே மூலதனமாக கொண்டு பொய்யிலேயே உருவான கும்பல் இந்த திராவிட மாடல் கும்பல் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் ஒரு ஜெட்லாக், ஒரு நதியை சுற்றி வாக்கிங் போனார். நான் என்ன கேட்கிறேன், போக முடியுமா?
கூவத்தை சுத்தி நீங்க இங்க வந்து
மயக்கம் போட்டு விழுந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கடைசியில ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆனோம். அடையாரா இருக்கட்டும், கூவமா இருக்கட்டும், பக்கிங்ஹாம் கேனலா இருக்கட்டும். ஆனா இந்த இதே ராஜாவோட அப்பா தான் டிஆர் பாலு தான் 1300 கோடி செலவு பண்ணி நாங்க கூவம் நதியை நாங்க சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் பேசியிருக்காரு. அதை பார்த்திருப்பீங்க நீங்க. ஒவ்வொரு பட்ஜெட்லயும் கூவம் நதிக்கு இவங்க நிதி ஒதுக்குறாங்க. அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க போகுது? அதுக்கு நாய் வித்த காசு கொலைக்காதும்பாங்க. கூவத்துல ஆட்டையை போட்ட காசு நாரவா போகுது அப்படின்னு இவங்க நினைச்சிருந்திருப்பாங்க. அதனால இவங்க போனது ஒரு இன்ப சுற்றுலா தான். இப்ப நீங்க வந்து அவர் இது பிசினஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட போனார். அந்த கம்பெனி ECRல இருக்குங்கிறாங்க, OMRல இருக்குங்கிறாங்க. அவன் வாயா அப்படின்னு கூப்பிட்டா அவனும் வந்து பொக்கையெல்லாம் எடுத்துட்டு நிஜமாவே பொக்கை எடுத்துட்டு வருவான். டிஆர்பி ராஜா மாதிரி இல்லாம நிஜமாவே பொக்கையோட வந்து அவன் இங்கேயே கையெழுத்து போட்டிருப்பான். அவன் மொத்தம் இதை அதை இன்னொன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்க ஷெடியூல்லாம் எங்களுக்கு தெரியல, எங்க போறாங்க எங்க என்னன்னு. As a citizen of Tamil Nadu நமக்கு வந்து அவர் நமக்கான முதல்வரும் கூட அவர் வந்து அங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காரா, இல்ல அவர் வேற ஏதாவது தன்னுடைய உடல் ரீதியான விஷயங்களுக்காக போயிருக்காரா, அப்படி இல்லைன்னா அவர் நிஜமாவே இன்ப சுற்றுலா போயிருக்காரா, இல்ல எந்த கம்பெனிக்கு யார் வந்து பார்த்தாங்க, இவர் எந்த கம்பெனிக்கு போனாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விளக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. அதை செய்ய வேண்டும் அவர்கள்.
இன்றைய 5 செய்திகள் குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் ShreeTV நேயர்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.